ஆஸ்பத்திரி வந்துருச்சு, இறங்கு.
எவ்வளோண்ணே?
இரநூத்தம்பது ரூபா விடு. இரநூத்தம்பது ரூபா சரியா இருக்குப்பா, போ.
எங்கண்ணே போகணும்?
அண்ணே பழங்கநத்தம் போகணும்ண்ணே.
ஆ ஏறுங்கண்ணே. அண்ணே பார்த்துண்ணே, காலை உள்ள வைங்கண்ணே. அண்ணே இடம் வந்துருச்சுண்ணே, இறங்குண்ணே. அண்ணே நில்லுங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே. நீங்கள் வாட்டுக்கு இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டு போகிறீங்க. இந்தாங்கண்ணே,
போகும்போது ஒரு ஆட்டோவில் இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டாங்கண்ணா. மறுபடியும் வரும்போது இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குவாங்கன்னு சாப்பிடாம கொள்ளாமல் கூட அப்படியே கொண்டு வந்தேனே. இப்படியேன்னு தெரிஞ்சிருந்தா வயிறார சாப்பிட்ருப்பேனே.
இந்தா பாருங்க, இது நம்ம சன் மீட்டர் ஆட்டோ. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நான் வராட்டியும் நம்ம சங்கத்திலேருந்து யாராவது வந்து உங்களை ஒருத்தர் பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. அண்ணே, மதுரை ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாதுகாப்பான பயணத்துக்கு நம்ம சன் மீட்டர் ஆட்டோ தானே. மினிமம் சார்ஜ் ஐம்பத்தொம்பது ரூபானே. அதுக்கு பிறகு ஒரு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வெறும் பதினெட்டு ரூபா தானே சேர்த்து. மீட்டருக்கு மேலே ஒரு ரூபா சேர்த்து வாங்க மாட்டோம்னே. எங்களுக்கு உழைச்ச காசு வந்தால் போதும்ண்ணே.
இனிமே சன் மீட்டர் ஆட்டோவில் தானே நான் போவேன். ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே.